பெற்றோர்களை கைபேசியை தவிர்த்து உங்கள் குழந்தைகளிடம் விளையாடுங்கள். சர்வதேச தனியார் பள்ளி முதலாம் ஆண்டில் மாணவிகள் பெற்றோர்களுக்கு வேண்டுகோள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய சிறுகுன்றம் கிராமத்தில் சிக்ஷா சர்வதேச பள்ளியில் முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு முனிசிபல் கோர்ட் நீதிபதி மஞ்சுளா எம் எல் மற்றும் சென்னை வேப்பேரி காவல் ஆய்வாளர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு களித்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் வெற்றி பெற்று பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்களுடன் பரிசுகளை வழங்கி வாழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் செல்போனை அதிகமாக பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து நாடகம் மூலமாக நடித்து காட்டினர். பெற்றோர்களும் கைபேசியை தவிர்த்து குழந்தைகளுடன் விளையாட வேண்டும் என பெற்றோர்களுக்கு மாணவிகள் வேண்டுகோள் விடுத்தனர். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பள்ளியின் தலைவர் ரஞ்சித் சர்வதேச பள்ளியில் அனைத்து விதமான நவீன வசதிகளுடன் கூடிய வகுப்பறைகளுடன் விளையாடுவதற்கு ஏதுவாக நவீன உபகரணங்கள் நவீன தொழில்நுட்பத்தின் வசதியோடு செய்து கொடுத்துள்ளோம் என்றும் சர்வதேச பள்ளியில் ஏழை எளிய மக்களின் குழந்தைகள் பயில்கிறார்கள். மாணவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க எங்களது சிக்ஷா குழுமம் தயாராகி வருகிறது. எங்களது இலக்கு தரமான உலக தரம் வாய்ந்த கல்வியை மாணவர்களுக்கு வழங்குவதே என்றார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள் உட்பட மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Yellow, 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 sunflower, sunny, sunny, sunny.
நானும் உங்க அப்பாவும் பக்கத்துல இருக்க இன்ஜினியரிங் காலேஜ்ல போயிட்டு அட்மிஷனுக்கு விசாரிச்சுட்டு வந்தோம்ப்பா. நீ படிக்கிற நேரத்தை விட போன்ல தான் அதிகமா நேரத்தை செலவிடுற. உன் எதிர்காலத்தை குறிச்ச பயம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லை.
நான் என் எதிர்காலத்தை தான் யோசிக்கிறேன். நீங்க தான் என்னை பத்தி யோசிக்கிறீங்கன்னு அதில் ரொம்ப சீரியஸா இருக்கீங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தருண். நீ ஈஸியா சொல்ற.
அம்மா,
என்னால புரிஞ்சுக்க முடியல. ஆனா இப்பதான் நீ நினைக்கிற மாதிரி அந்த துறைகள் பாதுகாப்பு இல்லை. அதை பத்தி நீ யோசிச்சியா?
நீங்க சொல்ல வரது என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஜேடபிள்யூ நீட் மாதிரி தேர்வுகளுக்கு எழுதுற மாணவர்கள் பன்னெண்டு லட்சத்திற்கும் மேல இருக்காங்க. ஆனா எத்தனை பேருக்கு ஐஐடியில அட்மிஷன் கிடைச்சிருக்கு?
உன் எதிர்காலத்தை ஒழுங்கா தீர்மானிச்சு அதுக்கு இப்பவே தயாரா இரு தருண்.
உலகம் வேகமா மாறிக்கொண்டு இருக்கு. இதில் நிறைய புதிய தொழில்நுட்பங்கள் வேகமா வளர்ந்து கொண்டிருக்கு. இதில் நிறைய வாய்ப்புகளும் இருக்கு.
இந்த புது துறைகள் நிலையான செழிப்பான வாழ்க்கையை தரும்னு எப்படி உறுதியா சொல்ல முடியும்? தருண், உன் ஆர்வத்துடன் வாதிடுவது கடினம். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் தருண். மகிழ்ச்சியான பாதுகாப்பான எதிர்காலம் கிடைக்க வேண்டும்.
அப்படியா? இது இது அற்புதம் அம்மா. ஆன்லைன் எஜுகேஷன், இன்டர்ன்ஷிப் மாதிரி நிறைய இருக்கு. இதன் மூலம் வாய்ப்புகளை பெறுவேன் அம்மா.
மிக்க மகிழ்ச்சி தரும். இந்த வயதிலேயே நிறைய வேலை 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 வாய்ப்பு உருவாக்கும் தொ- தொழில் சார்ந்த படிப்புகளை பற்றி அறிந்து வைத்துள்ளாயே. தகவல் தொழில்நுட்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி நிறைய நிறைய செய்திகளை சேகரித்து வைத்ததோடு மட்டுமல்லாமல் உன்னை போன்ற மாணவருக்கு நீ ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறாய். கைபேசியை முறையாக பயன்படுத்த வேண்டும். நல்வழியில் முறையாக பயன்படுத்த வேண்டும். ஆமாம், நல்வழியில் முறையாக பயன்படுத்த வேண்டும். பெற்றோர்களாகிய நீங்களும் உங்கள் கைபேசியை கொஞ்சம் தொலைவில் வைத்துவிட்டு பிள்ளைகளுக்காக அவர்கள் அருகில் வந்தால் அவர்கள் அவர்கள் வாழ்க்கை இனிமையாக அமையும். நன்றி, வணக்கம்.
Present the award of position holder. The class topper in grade two goes to V. Mitra.
Congratulations, Pratibhan. The first position in inter-court competition goes to in English goes to M. Dhanyashri from first standard. The first position in storytelling competition goes to M. Dhanya.
First position goes to M. Madhushri. Essay writing competition in Tamil, first position goes to M. Madhushri. And essay writing competition in English, first position goes to M. Madhushri. Singing competition, first position goes to M. Madhushri. And also, the first position in Tirukkural recitation goes to M. Madhushri from fifth standard. Your hard work and perseverance have paid off, Madhushri. Congratulations for getting six awards together. The first position in speech competition award for all the hard work she has put on throughout the year. Shine like a star, Roslyn. Congratulations.
And the Student of the Year twenty twenty Take the Spirit of the Year, Sabari. Congratulations. I request the Honorable Principal Ma'am to come over and present the award for admission and best teacher. Congratulations on reaching such a significant milestone, ma'am. You have earned every bit of
இது ச- சிக்ஷா குழுமத்தின் ஆறாவது யூனிட். முதல் யூனிட் சென்னையில் சிக்ஷா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பித்தோம். இப்போ அது முப்பத்தி ஒரு வருஷம் முடிவடைஞ்சது. அடுத்து சிக்ஷா பப்ளிக் ஸ்கூல்னு குரோம்பேட்டில் இருக்குது. அது ரொம்ப மாடர்ன் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. சிக்ஷா மெட்ரிகுலேஷன் பப்ளிக் ஸ்கூல் ஓ எல்லா கிளாஸ் ரூம்ஸையும் ஏர் கண்டிஷன், எல்லா கிளாஸ் ரூம் சிசிடிவி, எல்லா கிளாஸ் ரூம்லேயும் ஸ்மார்ட் கிளாஸ் இருக்குது. இந்த கிண்டர் கார்டன்ஸோட பேரண்ட்லாம் அவங்க வீட்டில் இருந்தபடி அவங்க சில்ட்ரனை பார்க்க முடியும், லைவாக பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நாங்கள் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி கூட டைஅப் வச்சுருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அஞ்சாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்குலாம் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட்டே கிடைக்கும். அப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கூட டைஅப் வச்சுருக்கோம். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதாவது ஸ்கூலில் படிக்கும்போதே யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய ஒரே ஸ்கூல் சிக்ஷா தான். அதே மாதிரி இந்த அதே ஃபெசிலிட்டிஸ் இங்கே சிக்ஷா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையும் கிடைக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டட் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சாஃப்ட்வேர் வச்சுருக்கோம். Digital library, one of the few schools digital library இருக்குது. அப்புறம் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன், இந்த ஸ்கூலும் ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் ஆயிரும். த- அந்த குரோம்பேட் தாம்பரம் ஏரியாவில் இருக்க ஒரே I S O certified school Shiksha public school தான். மாடர்ன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ரீசெண்டாக இப்போது இந்த இன்ஜினியரிங் காலேஜும் இப்போது டேக் ஓவர் பண்ணியிருக்கோம். அது பேர் சிக்ஷா இன்டர்நேஷ்னல் சிக்ஷா இன்ஸ்டியூட் ஆஃப் அட்வான்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லி சிக்ஷா இதே கேம்பஸில் இருக்குது. அதே மாதிரி இதுவும் ஒரு பெரிய பில்டிங், ஒரு மாடர்ன் பில்டிங். இப்போ நெக்ஸ்ட் இயர் இதை க இந்த சிக்ஷா இன்டர்நேஷ்னல் கட்டி இந்த ஏரியாலே ஒன் ஆஃப் the best ஸ்கூல்ஸாக ஆக்கிறோம். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு வேணும். ரொம்ப நன்றி.
ஏழை மாணவர்களுக்கு என்ன சிறப்பு சலுகைகள்?
நிறைய சலுகைகள் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த ஸ்காலர்ஷிப்ஸு, நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் இருக்குது. அதாவது இப்போ இப்போ படிக்கிற எந்த சிக்ஷா இன்ஸ்டியூஷனில் ஒர்க் பண்ணாலும் அவங்க குழந்தைக்கெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் தரோம். அதுக்கப்புறம் எந்த டீச்சராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு டென் பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் தரோம். போலீஸ் ஆர்மியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு டென் பர்சன்ட், போலீஸ் ஆர்மி அந்த டியூட்டியில் சப்போஸ் அவங்க இறந்து போக வேண்டியதுன்னா அவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் தரோம். அப்புறம் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குகிற ஸ்டூடெண்ட்டுக்கு twenty five percent scholarship, second rank வாங்குகிற ஸ்டூடெண்ட் டென் பர்சன்ட் ஸ்காலர்ஷிப், அப்படின்னு நிறைய ஸ்காலர்ஷிப் வச்சுருக்கோம். இது தவிர யாராவது பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லை எக்கனாமிக்கலி ப்ராப்ளம் திடீர்னு ஏற்பட்டாலும் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த கேஸ் கேஸ் நிறைய ஸ்காலர்ஷிப் தரும். அதாவது சிக்ஷாவுடைய அப்ஜெக்டிவே to bring education of global standards at affordable price. அதாவது உலகம் தர உலக தரம் வாங்கிய கல்வி அதை அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் கொடுக்குறோம். அதுதான் சிக்ஷாவுடைய அப்ஜெக்டிவ். இந்த நிறைய பாதுகாப்பு அம்சங்களும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க சேர் டேபிள் எல்லாமே இம்போர்ட்டடு. ஒன்றில் கூட ஷார்ப் எட்ஜஸ் இருக்காது, எல்லாம் ரவுண்டட் இது. அதுக்கப்புறம் இந்த ப்ளே ஐட்டம்ஸும் எல்லாம் இம்போர்ட் பண்ணது. நீங்கள் உங்கள் கண் முன்னாலே பார்ப்பீங்க எல்லா குழந்தைங்களும் எவ்வளோ ரசித்து விளையாடுறாங்கன்ட்டு. ஸோ அந்த சில்ட்ரன் வந்து எஜுகேஷன் தவிர மீதி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ண இருக்கணும். ஓகே, ரொம்ப
உங்க பேர் உங்க பேர் உங்க டிசிப்ளின்
ஓகே. என் பேர் ரஞ்சித். நான் இதுக்கு முன்னால் அதாவது ஐஐடி மெட்ராஸில் பிடெக் முடிச்சுட்டு ஐஐஎம் கல்கட்டாவில் எம்பிஏ முடிச்சுட்டு இதுக்கு முன்னால் ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் கம்பெனியோட பிரசிடென்ட் அண்ட் சிஇஓ இருந்தேன். அந்த ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் வந்து குளோபல், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், குளோபல் கம்பெனி, இருபத்தி நாலு இருபத்தாறு நாடுகளில் ஆப்ரேட் பண்ணிருக்கு. அதோட பிரசிடென்ட் சிஇஓ இருந்தேன். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் பாண்டிச்சேரியில் சொந்தமாக வச்சுருந்தேன். அங்கே ninety five to ninety nine Pondicherry chamber of industries பிரசிடெண்ட்டாக இருந்தேன். இப்போ இந்த எஜுகேஷனில் ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்லி நிறைய education, affordable education of global standards தான் எங்களோட எய்ம்.
என்னவா இருக்கீங்க சார்?
நான் தான் அந்த குரூப்போட சேர்மன்.
Okay sir.